ஓரம்போ டாக்ஸ் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம்.
வணக்கம் தோழர். இப்ப என்னன்னா விஜய் வந்து எல்லாரையும் கூப்பிட்டு ஆறுதல் சொல்லியிருக்காரு.
ஆமா, ஆறுதல் சொல்லி என்னதுக்கு பிரயோஜனம்? அதான் ஒரு பொண்ணு போகலையே, சங்கவின் கரூரை சேர்ந்த சங்கவி அப்படிங்கிற பொண்ணு வந்து போகல. தன்னோட கணவர் வந்து அவர் வெறும் ரசிகர் தானா, டிவிகே கட்சியோட உறுப்பினர்லாம் கிடையாதான், வெறும் ரசிகரா மட்டும்தான் என் கணவர் இருக்காரு. எங்களுக்கு வந்து அவங்க எந்த ஒரு அழைப்பும் கொடுக்கல. கட்சியோட மாவட்ட தலைமையோ கட்சியோட மற்ற இரண்டாம் கட்ட தலைவர்களோ யாரும் எங்களை தொடர்பு கொண்டு பேசல. எங்க சொந்தக்காரங்களை அவங்களாவே வந்து மெஸ்மரிசம் பண்ணி கூட்டு போயிருக்காங்க. நாங்க எங்களுக்கு அந்த பணம் வேணாம்னு சொல்லி அந்த பொண்ணு போய் அந்த பணத்தை ஆர்டிஜிஎஸ் பண்ணி பணத்தை ரிட்டர்ன் பண்ணிருக்காங்க. சங்கவிங்கிற தோழர் எவ்வளவு ஒரு மானமுள்ள பெண் பாருங்க. மற்றவங்க எல்லாம் மழுக்கத்தனமா போய் பஸ்ஸுக்குள்ள ஒரு பொண்ணு வீடியோ போடுறாங்க, டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க, உங்க விஜய் உங்க விஜய். பையன் பெத்த பொண்ணு பெத்த குழந்தை இறந்து ஒரு மாசம் ஆகுது, 1.5 மாசம் உள்ள ஆகல, 40 நாள் 35 நாள் தான் ஆகுது. ஒரு பெண்ணால நடனம் ஆட முடியுது. விஜய்கிட்ட பணம் வாங்கிட்டோம், விஜய் போய் நேர்ல பாத்துட்டோம் அப்படின்னா இந்த மக்களோட மனநிலை எப்படி ஒரு மிருகத்தனமா இருக்குன்னு பாருங்க. அப்ப விஜயை நம்பி போறவங்களோட நிலைமையெல்லாம் அந்த விஜயை ஒட்டி போற எல்லாருமே ஒரு வித்தியாசமான மனநிலையில உள்ள ஒரு மக்களா இன்னைக்கு இருக்கிறாங்க.
40 பேர் அழைச்சி நம்ம வந்து ஆறுதல் சொன்னா இப்ப ஆல்ரெடி என்ன ட்ரோல்னா பனையூருக்கே இவர் இப்ப எல்லாமே பனையூர்லயே இருக்காரு, யாரா இருந்தாலும் பனையூர்ல கூப்பிட்டு இவரை வந்து ஆறுதல் சொல்றாரு, ட்ரோல் ஆயிரும் அப்படின்றதுக்காக இந்த தடவை பிளான மாமல்லபுரத்துக்கு மாத்திக்கிட்டாரு.
இல்ல இல்ல, மகாபலிபுரம். அது ஒரு மகாபலி, 41 பேரை பலி கொடுத்திருக்காரு, 42 பேரை பலி கொடுத்திருக்காரு. அதனால மகாபலி. அதனால் மாமல்லபுரம் சொல்லாதீங்க, அது மகாபலிபுரம்.
அந்த மாதிரி இப்ப ட்ரோல் ஆயிருன்றதுக்காக பனையூர் இல்லாம மகாபலிபுரத்துக்கு இவர் மாத்திக்கிட்டாரு. இவர் ஆரம்பத்துல இருந்து இவர் கட்சி ஆரம்பிச்ச முறையே தவறு. கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து கட்சியில பிரச்சனை தான். முதல்ல கட்சிக்கு ஒரு பேர் வைக்கிறாங்க, அந்த கட்சியில இக்கு இல்ல, தமிழக வெற்றி கழகன்ற கட்சி பேரே தப்பு. அப்புறம் அது ஒரு இஷ்யூ ஆகுது, சமூக வலைதளங்கள்ல பரவுது. அப்புறம் அதை மாத்துறாங்க. விக்கிரவாண்டியில ஒரு மாநாடு நடத்துறாங்க.
திருவாண்டியில மாநாடு போடுறாங்க.
அந்த மாநாட்டுல கூட பாத்தீங்கன்னா உறையூரை சேர்ந்த அண்ணன் சீனிவாசன் கலை அவர்கள் பாத்தீங்கன்னா கட்சிக்காக 15 வருடங்களுக்கு மேல அவங்க கட்சிக்காக உழைச்சிருக்காங்க. விஜய் ரசிகர் மன்றமா இருக்கிறப்பயே அவங்க வந்து கட்சிக்காக ரொம்ப உழைச்சிருக்காங்க. அவங்களெல்லாம் வந்து அந்த ஒரு மாநாடு நடக்குது, இவர் இறந்து போன செய்தி கூட ஒரு தலைவருக்கு தெரியாம ஒரு மாநாடு நடத்துவாங்க. அந்த மாநாட்டு மேடையிலயும் அவங்களுக்காக இரங்கல் தெரிவிக்கல, அவங்கள வந்து பார்க்கவும் இல்ல, அவங்களுக்கு இன்ன வரையும் ஒரு இழப்பீடும் வழங்கல. ஆனா அவங்க எதிர்பார்க்கல, இருந்தாலும் அவங்கள பார்த்து ஒரு ஆறுதல் தெரிவிச்சிருக்கலாம். புஷி மட்டும் தான் வந்தாரு விஜய் இன்ன வரையுமே. அப்ப வந்து இவங்க வந்து உங்களுக்கு 15 வருஷம் உழைத்த அந்த தொண்டர்களோட நிலைமை என்னன்னா இப்படிதான். இதுல வந்து நீங்க வந்து விஜயை வந்து டிவியில பாக்குறீங்க, ரசிக்கிறீங்க, அதனால அவர் தலைவரா தேர்ந்தெடுத்துக்கிட்டு முதல்வரா ஆக்கணும் அப்படின்னு நீங்க எல்லாம் துடிக்கிறீங்க. ஆனா அந்த கட்சிக்காக உழைத்த 15 வருடமா விஜய் பக்கத்து நின்ன 2 பேரு விக்கிரவாண்டி மாநாட்டுக்கு வந்து விபத்துல இறந்து போறாங்க. அந்த விபத்துல இறந்து போனவங்களுக்கு என்ன இழப்பீடு, என்ன அவங்களுக்கு என்ன நியாயம் கிடைச்சிருக்கு?
அது எப்படிங்க, கரூர்ல இருந்தா மட்டும் தான் நாங்க கொடுப்போம். நீ ரசிகராகவே இரு, கட்சிக்காக நீ பாடுபட்டிருக்க, நீ ரசிகர் மன்றத்துக்காக உன் பிறந்ததுல இருந்து சின்ன குழந்தையில இருந்து விஜய் விஜய் தேட்டர்ல எல்லாம் நீ கூத்தாடி மாதிரி ரிப்பனை கட்டிக்கிட்டு குரங்கு மாதிரி கட்டவுட்ல ஏறி பால்லாம் ஊத்தி இருந்தாலும் நீ விக்கிரவாண்டியில செத்த, நீ கரூர்ல செத்து இருக்கணும். அப்ப செத்தா உனக்கு 21 லட்ச ரூபாய் பணம் கொடுத்துருப்பாங்க.
இவங்க என்னன்னா எந்த ஒரு விஷயமே சமூக வலைதளங்கள்ல வந்து எது ட்ரெண்ட் ஆக்கப்படுதோ வைரல் ஆக்கப்படுதோ அதுக்குதான் வந்து இவங்க வந்து தீர்வு எடுக்கிறாங்க. அதுவுமே இப்ப இந்த கரூர்ல இறந்து போன 40-41 குடும்பங்களுக்கு வந்து இவங்க ஏன் நிவாரண தொகை வழங்கணும்னு முடிவு பண்றாங்கன்னா, இவர் மட்டும் நிவாரண தொகை கொடுக்கல அப்படின்னா அந்த குடும்பங்கள்ல சேர்ந்தவங்க இவர் மேல வழக்கு போட முடியும்.
கண்டிப்பா.
ஏன்னா இவராலதான் அவங்களுக்கு கூட்டத்துல வந்திருக்காங்க, அவங்க இறந்து போயிருக்காங்க.
அப்ப பயத்துலதான் கொடுத்துருக்காரு.
இவங்க வந்து ஆமா, இவங்க வழக்கு போட்டிருந்தாங்கன்னா இவர் வந்து மிகப்பெரிய இழப்பீடு தொகை 1 கோடி ரூபாய்க்கு மேல கொடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும்.
கட்டாயம்.
குடும்பத்துக்கு 1 கோடி ரூபாய் கொடுக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருக்கும். இப்ப கூட காக்கா அவர் சிக்கனம் தாங்க பண்ணிருக்காரு. 20 லட்சம் கொடுத்து அவங்களோட வாயெல்லாம் அடைச்சிருக்காங்க. அவங்க மட்டும் கோர்ட்டுக்கு கேஸுக்கு போயிருந்தாங்கன்னா இவரோட நிலைமை, விஜயோட நிலைமை என்ன இருக்கும்?
அப்ப இது தெரியாம தான் தற்கொலையெல்லாம் வந்து பணம் கொடுத்துட்டோம், நாங்க அவங்க குடும்பத்தை தத்தெடுத்துட்டோம்னு கம்பு சுத்திட்டு இருக்காங்களா?
விஜய் தன்னை காப்பாத்திக்கிட்டாருங்க. கோர்ட்ல கேஸ் ஒரு பேர் ஒரு 10 குடும்பம் ஒரு மேல கேஸ் கொடுத்திருந்தா என்ன இருக்கு இன்னைக்கு?
கண்டிப்பா கண்டிப்பா சார்.
அதுக்கு பயந்துகிட்டு தான் இதை அவருக்கு யாரோ அறிவுறுத்தி தான் வீட்டுல அவருக்கு ஒரு மாத காலங்களுக்கு மேல உட்காந்து யோசிச்சு என்னென்ன பிரச்சனைகள் வரப்போகுது, பின் விளைவுகள் எல்லாம் வரப்போகுது அப்படின்றத சிந்திச்சுதான் இந்த முடிவு எடுத்திருக்காரு.
இப்போ ஒரு காணொலி
அதுவும் தொடர் 10 லட்சத்தோட நிறுத்திருப்பாரு. திமுக 10 லட்ச ரூபாய் கொடுக்கவும் போட்டிக்கு 20ன்னு அறிவிச்சாரு.
போட்டி.
நீ 1 ரூபா கொடுக்குறியா, நான் 2 ரூபா கொடுக்குறேன் அப்படின்ற ஒரு போட்டி மனநிலை.
அவர் பணத்திமிரு, அது பணத்திமிருங்க, போட்டி மனநிலை கிடையாது.
உம் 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 உம்
பணத்திமிரு. அரசு செய்ய வேண்டியது வந்து கடமை, ஆனா இவர் செய்யறது வந்து கட்டாயம். அந்த கட்டாயத்தை அரசு செஞ்சிருக்கேன்னு கூட செய்யணும்னு செய்யறாரு. இல்லைன்னா நீங்க சொன்ன மாதிரி வழக்கு போட்டு சிக்கலா தான் இருக்கும். இன்னொரு விஷயம், இப்போ ஒரு காணொலி ஒண்ணு பிரபலமாகிட்டு இருக்கு பாத்தீங்களா?
என்ன?
திருவண்ணாமலை மேற்கு மாவட்டத்துல வந்து கதிரவன் சொல்லி அந்த பெண் வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவங்க.
ஆமா, ஒரு பெண்மணி.
அந்த பொண்ணை வந்து ஒரு பெண்ணை வந்து உச்சபட்ச கெட்ட வார்த்தையா, ஒரு கேவலமான ஒரு வார்த்தையா இன்னைக்கு வந்து உச்சரிக்கிற ஒரு வார்த்தை ஒன்று இருக்கு. அந்த வார்த்தையை சொல்லி அந்த பொண்ணோட சமுதாயம் சார்ந்து அந்த சமுதாயத்தையும் சேர்த்து கெட்ட வார்த்தை சொல்லி உன்னால என்ன பண்ண முடியும், 1.5 லட்ச ரூபா அந்த பொண்ணு விஜய்க்காக செலவு பண்ணிருக்கேங்குது. நான் விஜய் பார்க்கறதுக்கு விஜய் வீட்டுல போய் வெயிட் பண்ணேன், அவர் வீடு வாசல் வரைக்கும் போய் நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லுது. அந்த பொண்ணு வந்து சமுதாயத்தின் ரீதியா வந்து அந்த மேற்கு மாவட்ட செயலாளர், அவர் பேர் கதிரவன், அவர் வந்து அந்த பொண்ணை வந்து தன்னோட ஆணவ சாதி ஆணவ திமிரை வந்து அந்த பொண்ணு மேல வந்து தெரிஞ்சிருக்காரு.
இல்ல
இவர் எப்படி பெரியார் வந்து கொள்கை தலைவராக ஏத்துக்கிட்டேங்கிறாரு, அண்ணாவை பத்தி இவர் எப்படி பேசுறாரு, அண்ணாவை கொள்கை என்னன்னு தெரியுமா? போல ஒரு மாவட்ட செயலாளரே இவ்வளவு கீழ்த்தரமா நடந்திருக்கானா, அவனை கண்டிக்கத்தக்க வகையில கூட இது ஒரு அறிக்கை கூட உட தெரியலன்னா அந்த பொண்ணு வீடியோ இருக்கு, அந்த வீடியோ வேணா அந்த வீடியோ உங்களுக்கு பிளே பண்ற பாருங்க.
இதுக்கு
சும்மாவே லெட்டர் பேட் வாங்கி வந்து வச்சுட்டா மக்களை சந்திக்கிறேன் சந்திக்கிறேன் சந்திச்சு கீச்சிருக்க ஏன் ஓடுற? வா சொல்றாரு. 1.5 வருஷமா ஆளே இல்லாம டீம் ஒர்க் பண்ணிட்டு இருக்க நானு செலவு பண்ணிட்டு இருக்க அவ்வளவு செலவு இப்பயும் 1.5 லட்சம் ரூபாய் செலவு பண்ணி தளபதி வீட்டு வாசல் வரைக்கும் போயிட்டு வந்திருக்கேன். ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிக்கிறாரு மாவட்ட தலைவர். எங்க ஓடுறாரு இப்போ? இல்லாம எந்த எலெக்ஷன் நடக்கும்? தளபதி எல்லாத்துக்கும் சம உரிமை சொல்லியிருக்காருல்ல.
பாத்தீங்களா? அந்த பொண்ணோட மன நிலை எவ்வளவு சிதைச்சிருக்காங்க பாத்தீங்களா?
இது வந்து
அப்ப தாழ்த்தப்பட்டவர்கள்னா அவங்களுக்கு அவ்வளவு ஒரு இலக்காரம். அப்ப டிவிகே வந்து அதிகாரத்துல அதிக ஆணவ அதிகாரம் உள்ளவங்களுக்கு மட்டும்தான் அது ஜாதி, உயர் ஜாதி ஆளுங்கள் மட்டும்தான் அந்த கட்சிங்கிற மாதிரி அவங்க கொண்டு போறாங்க.
இல்ல, இதுக்கு என்ன மூல காரணம்னா, விஜய் வந்து நிர்வாகிகளை எப்படி அவர் வந்து தேர்ந்தெடுக்கிறாருன்னா புசி அவர்களை வச்சு தேர்ந்தெடுத்துக்கிறாரு. புசி அவர்கள் எப்படி தேர்ந்தெடுக்கிறாரு அப்படின்னா, இப்ப இந்தந்த நிர்வாகிகளுக்கு இவ்வளவு இவ்வளவு பேமெண்ட், மாவட்ட செயலாளரா இவ்வளவு காசு, அதுக்கு கீழே வந்து உனக்கு இளைஞரணியா இவ்வளவு காசு, மகளிர் அணியா இவ்வளவு காசுன்னு சொல்லிட்டு எல்லா பதவிக்கும் வந்து ஒரு தொகையை நிர்ணயிக்கிறாரு. அதே திருவண்ணாமலையில தான் இப்ப இந்த திருவண்ணாமலையில இந்த ஆள் அவருக்கு என்ன சொன்னீங்க, கதிரவன் வந்து இந்த அம்மாவை ஜாதி பேர் சொல்லி திட்டுறதுக்கு காரணம் என்னன்னா, இதே திருவண்ணாமலை ஆரணியை சேர்ந்த ஹரிஸ் பாபு அப்படிங்கிற ஒரு வீடியோ போட்டு அவரோட வீடியோ வைரல் ஆனிச்சு.
கதிரவன் மேற்கு. ம்
ஏன் நான் கட்சிக்காக 13 வருஷம் உழைச்சிருக்கேங்க, 13 வருஷம் உழைச்ச எனக்கு இவன்லாம் யாருன்னே தெரியாது, இவனை கூட்டு வந்து மாவட்ட செயலாளரா போட்டிருக்காங்க, காசு வாங்கியிருக்காங்க, லிஸ்ட் சொன்னார் அவரு.
ம்
காசு வாங்கிட்டு இந்தந்த பதவிக்கு என்னென்ன தொகைன்னு அவரு தான் காணொலியில பேசியிருந்தார். நம்ம ஒண்ணும் இந்த கருத்தை சொல்லல. டிவிகே வந்து பணம் வாங்கி கொண்டு நிர்வாகிகளை பணத்துக்கு ஏற்றார் போல் போட்டாங்கன்னு இந்த தகவலை நாங்க சொல்லல. இத வந்து திருவண்ணாமலை ஆரணியை சேர்ந்த ஹரிஸ் பாபு அவரு தான் வந்து இந்த தகவலை சொல்லியிருக்காரு.
பணம், ஜாதி, அதுக்கப்புறம் விசுவாசம். இது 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 வந்து மூணுத்துக்கு தான் பதவி தராங்க. அதாவது விசுவாசம்னா தலைவருக்கு விசுவாசமா இல்லை, ஆனந்த் சாருக்கு யார் விசுவாசியா இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் பதவி.
இதாங்க இது இப்ப கதற மாதிரி தான் டிவிகே ஓட நிலைமை இவ்வளவுதான். இல்ல இவங்களுக்குள்ள ரெண்டு லாபி இருக்கு. ஒண்ணு அவரு புஸ்ஸி ஆனந்த் ஒரு லாபி ஒண்ணு, ஆதவ் அர்ஜுனா லாபி ஒண்ணு.
இன்னொன்னு ஆதவ் அர்ஜுனா.
இப்ப புஸ்ஸி ஆனந்தோட லாபியை ஆதவ் அர்ஜுனா காலி பண்றாரு. இவரே உள்ள போயிருக்க வேண்டிய ஆளு டெல்லியில போய் பதுங்கி டெல்லியில யார யாரையும் ஆளை பிடிச்சி இவர் மேல வழக்கு வராம, இவருதான் தேசிய பாதுகாப்பு சட்டத்துல உள்ள போயிருக்க வேண்டியவர், இவர் மேல வழக்கு வராம பாத்துக்கிட்டு அந்த வழக்கை அப்படியே இங்க கரூர் நடந்த பிரச்சனையை மையப்படுத்தி புஷி மேல வழக்கு போட்டு புஷி டீம் எல்லாம் ஆஃப் பண்ணி கட்சியை தான் கைப்பற்றுறதுக்காக பார்த்த வேலை தான் ஆதவ் இவ்வளவு வேலை.
அதாவது ஆதவுக்கு வந்து எப்படி இவ்வளவு விஜய் வந்து ஆதவோட பேச்சை கேட்கிறாரு, இவ்வளவு நாள் கூட இருந்த புத்தியை வந்து ஏன் ஆதவ பேச்சை கேட்டு ஒதுக்குறாரு அப்படின்னா அதுக்கு ஒரு முக்கிய காரணம் இருக்கு. ஒரு ஹெலிகாப்டருங்கிறது வந்து ஒரு மணி நேரம் வாடகை வந்து 1.5 லட்சம் ரூபாய். அப்ப தனிப்பட்ட ஒரு நபர் வந்து ஹெலிகாப்டர் வந்து ஒரு வாடகைக்கு எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு பெரிய பிரயத்தனம் பண்ணணும், அது ரொம்ப கடுமையான முயற்சி. அப்படிங்கும்போது ஒரு சாதாரண நடிகரால அது முடியாது. அப்படிங்கும்போது இவர் மேகாலயா முதல்வரோடையும் அங்க உள்ள மேல பிஜேபி உள்ள ஆட்களோட சங் பரிவாரங்களோட தொடர்பு வச்சிருக்காரு. அதனால அவர் ரொம்ப ஈஸியா ஹெலிகாப்டர் வாடகைக்கு எடுத்து கொடுத்ததுனால நம்ம பயணிக்கிறதுக்கு நாளைக்கு நம்ம டக்கு அன்னைக்கு அந்த ஹெலிகாப்டர் அந்த தனி விமானம் இருந்தனால ஈஸியா தப்பிச்சு கரூர்ல இருந்து வர முடிஞ்சது. அதனால அந்த மாதிரி இது நமக்கு தேவைங்கிறதுனால ஒரு சாதாரண ஒரு போக்குவரத்து சாதனத்துக்காக வந்து தன்னோட இவ்வளவு நாள் கூட இருந்த அந்த புத்தி ஆனந்தையும் தன்னோட கட்சி விசுவாசிகளையும் தொண்டர்களையும் வந்து ஆதவர்ஜனாவுக்காக வந்து ஒரு அவன் புத்தி தெரியாம அவனோட குணாதிசயம் தெரியாம அவன் யாருக்கு பின்புலமா செயல்படுறாங்கிறது தெரியாம கட்சியை வந்து இழந்துகிட்டு இருக்காரு டிவிகே. டிவிக்கோட நிலைமை அதுதான்.
ஆமா,
இதனாலதான் ஆதவ வந்து புத்தி வேணாம் ஆதவ வேணும்னு அவர் நினைக்கிறார்.
இந்த ஆதவ அர்ஜுனாவை பத்தி நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கோம். இவர் வந்து ஒரு அரசியல் தேர்தல் வியூக வகுப்பாளர். அதே மாதிரி ஜானுன்னு ஒருத்தர் இருக்காரு, அவரும் பாத்தீங்கன்னா தேர்தல் வியூக வகுப்பாளர்.
ஜான் ஆரோக்கியசாமி.
அப்புறம் பிரசாந்த் கிஷோர்.
ஆமா,
இவங்க 3 பேருக்கும் வேலையே என்னன்னா, அவங்களுக்கு ஒரு ஒரு டீம் இருக்கு. இப்ப ஆதவ அர்ஜுனாக்கு ஒரு 300 பேரு, ஜானுக்கு ஒரு 300 பேரு, அவரு பிரசாந்த் கிஷோருக்கு ஒரு 1000 பேரு. இவங்க எல்லாம் எல்லா மாநிலங்களிலும் எல்லா நாடுகள்லயும் ஒரு ஒரு IT company மாதிரி ஒரு கம்பெனி வச்சுக்கிட்டு அங்க 100 பேர் 200 பேருக்கு வேலையை கொடுத்து அந்த 100 பேர் 200 பேருக்கும் ஆளுக்கு 100 ஐடி 200 ஐடி ஓப்பன் சொல்லி லைக் கமெண்ட் ஷேரு பொய் செய்திகளை பரப்புறது கமெண்ட் போடுறது, இதுதான் இவங்களுக்கு வேலையே. பலியா வந்து சிக்கிறது தான் இங்க அப்பாவி இளைஞர்கள். இவ்வளவு பேர் ஆதரிக்கிறாங்களா, இவ்வளவு பேர் போறாங்களா, சினிமா தேட்டர் மாதிரி கூட்டம் நிறைய போனா படம் நல்லா ஓடிடுச்சுன்னு எப்படி சொல்லுவாங்களா, அதே மாதிரி கமெண்ட் லைக் அதிகமா இருந்தா இவர் தலைவர் ஆயிடுவாருன்னு ஒரு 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 கற்பனையில இவங்க உள்ள வர வைக்கிறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. சமூக வலைதளத்தை மட்டுமே நம்புறாரு விஜய். நமக்கு பெரிய ஆதரவு கிடைச்சா நம்புறாரு. ஆனா உண்மை அப்படி கிடையாது. உண்மை என்னன்னா, உண்மையான நிலவரம், உண்மையான ஹீரோ யாருன்னு தெரியுமா? தவெக உறுப்பினர்களுக்கு நான் சொல்லிக்கிறேன், உண்மையான ஹீரோ யாருன்னா ஒரு சின்ன பையன்.
கோழி தன்னோட சைக்கிள் 6 வயசு பையன் தன்னோட வாகனத்தை சைக்கிள்ல வந்து கோழி குஞ்சு ஒண்ணு அடிபட்டுருச்சு. அந்த கோழி குஞ்சு எடுத்துட்டு கையில இருந்த பணத்தெல்லாம் எடுத்துட்டு நேரா ஆஸ்பத்திரி ஓடி போய் இதை காப்பாத்துங்கன்னு நிக்கிறான். அவன் தான் தலைவன். 14 41 பேர் இறந்துட்டாங்க, 30 பேருக்கு மேல இறந்துட்டாங்க. ஏர்போர்ட்ல சொல்ல சொல்ல திரும்பி கூட பார்க்காம ரொம்ப வேகமா வந்த வேகத்தை விட திரும்பி போற வேகமா புறம்புக்கிட்டு ஓடினா பாருங்க. அவன் தலைவனே கிடையாது, அவன் ஹீரோவே கிடையாது. ரியல் ஹீரோங்கிறவங்க வாழ்க்கையில நிறைய இருக்கிறாங்க. ஒரு சின்ன பையன் 6 வயசு பையன் செருப்பால் அடிச்ச மாதிரி பண்ணிட்டு போயிட்டான். அவன் எந்த நாடோ அந்த அந்த அரசு வந்து அவனை கௌரவிக்குது, அவனுக்கு சர்டிபிகேட் கொடுக்குது, அவனுக்கு நன்னடத்தை சான்றிதழ் கொடுக்குது, அவனோட அந்த சாதனையை பாராட்டி. ஆனா இங்க ஹீரோன்னு சொல்லிக்கிட்ட ஒருத்தர் புறமதிக்கிட்டு ஓடுறாரு. தன்னை பார்த்து அவன் கண்ணு முன்னாடி தாவறான். பேசலாமா வேணாமான்னு கேட்டுட்டு இங்க பிரச்சனை ஆகுதுன்னு தெரிஞ்ச உடனே ஓ காவல்துறை உத்தரவு மீறி அங்கதான் நான் போய் நின்று பேசுவேன், அங்கதான் நான் பண்ணுவேன்னு சொல்லி ஏற்கனவே வேற வண்டிக்குள்ள நடிகை இருந்தா சொல்லி நக்கீரன் கோபாலன் சொல்லியிருந்தாரு. இப்ப அந்த ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. ஏற்கனவே இவங்க வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டுக்காக அதை ரெடி பண்றாங்க, கூட்டத்தை இது பண்ணி ஜனநாயகன் படத்துக்காக. அப்ப இவர் வந்து இன்னமும் வந்து திரைக்கவர்ச்சியிலே தான் அவரே இருக்காரு. நீங்களும் அப்படிதான் இருக்கீங்க. உண்மையான ஹீரோங்கிற அந்த 6 வயசு பையன்.
விஜயும் புஷி ஆனந்தும் தலைமறைவா இருந்தாங்கல்ல, அந்த தலைமறைவா இருந்த காலத்துல விஜய் நிர்வாகிகள்லாம், அந்த டிவிகே நிர்வாகிகள்லாம் இருக்காங்க, முக்கியமான நிர்வாகிகள்லாம் வந்து சமூக வலைதளத்துல ஒரு குரூப் மாதிரி ஒண்ணு கிரியேட் பண்ணி அதுல பேசிக்கிறாங்க.
என்ன பேசிக்கிறாங்க?
என்ன பேசிக்கிறாங்க? எல்லாரும் நம்மள திட்டுறாங்க, அடிக்கிறாங்க, மக்கள் மனசுல நம்மளை பத்தி அம்புட்டுட்டோம், நம்மளுக்கு கெட்ட பேர் ஆயிருச்சு, எல்லாமே கெட்ட பேர் ஆயிருச்சு, இந்த மாதிரி என்ன தலைவர் இப்படி இருக்காரு, நிர்வாகிகள்லாம் இப்படி இருக்காங்க அப்படின்னு நாங்களும் எவ்வளவு ஃபேக் வீடியோ எல்லாம் போட்டோம், எதுவுமே செல்லுபடி ஆகல.
அம்பலப்பட்டுட்டோம். ஓ ஒத்துக்கிறான் இல்ல ஃபேக் வீடியோ போட்டோம்னு.
அந்த வீடியோவை போடுறேன் பாருங்க.
அன்னைக்கு போஸ்டர் அடிச்சு ஒட்டுறாங்க எல்லாமே, கொலகாரம் விஜய் அரெஸ்ட் பண்ணுன்னு சொல்லிட்டு. அன்னைக்கும் மாவட்ட செயலர்கள் யாரும் போல. தலைவர் வீட்டை வந்து முற்றுகையிடுறாங்க, அன்னைக்கே யாரும் போடல. இந்த மாதிரி இருந்தா எப்படிக்கா நீங்களே சொல்லுங்க. எல்லாருமே கேக்குறாங்க என்ன ஆச்சு என்னாச்சு, எவ்வளவுதாங்க நாமளும் முட்டு கொடுக்க முடியும் சொல்லுங்க. நம்பிக்கையே வந்து யாருக்கு வந்து சிதைக்கிறாங்கக்கா சொல்லுங்க. இந்த கட்சியில யாருக்கு எந்த பெண்களுக்கு இந்த மாதிரி சொல்லுவாங்க சொல்லுங்க. பேச விடாம 25 நாளா இந்த மாதிரி பண்றாங்கன்னா என்னக்கா ஆத்திரம் வருமா வராதாக்கா? அவ்வளவு த்ரெட்டன் போடுறாங்க, கட்சியை கலைப்போம் கட்சியை கலைக்க போனோம், எப்படி மனம் எப்படி வலிக்கும் சொல்லுங்கக்கா. இவ்வளவு நாள் அந்த போலீஸ் மிரட்டலுக்குலாம் பயந்து நாங்க வந்து இருந்து அதுக்கும் மீறி போஸ்ட் போட்டதுக்கு இவங்க கேஷுவலா எல்லாரும் வந்து கட்சியை கலைச்சிடுவாங்க கட்சியை கலைச்சிடுவாங்க, லியோ 2க்கு வெயிட் பண்ணுங்க லியோ 2க்கு வெயிட் பண்ணா நான் இப்ப நாங்களாம் பைத்தியக்காரங்களாக்கா சொல்லுங்க.
இல்ல நம்ம பப்ளிக் போயிட்டு ஒருத்தர்.
இப்படிதான் இவங்க கட்சி. இதை கேட்டுட்டு எப்படிங்க ஒரு கட்சி இருக்குன்னு சொல்ல முடியும்?
இது கட்சி கிடையாதுங்க, இது ஒரு அதாவது ஒரு ரசிகர் பண்றாங்க. அது இது எப்படி கட்சி, எப்படி விஜய் நீங்க தலைவன்னு சொல்ல முடியும்?
இல்ல கட்சியாவே இருக்கட்டும், அந்த கட்சி அழிஞ்சிருச்சு.
அவங்க
அழிந்து போன கட்சிய இவங்க தூக்கி நிப்பாட்ட முயற்சிக்கிட்டு இருக்காங்க.
வாய்ப்பே இல்லை. அது உடஞ்ச பானை, அது ஒண்ணுக்கு ஆகாது. தொடர்ந்து எங்களுடைய சேனலுக்கு ஆதரவு தாருங்கள். ஓரம்போ டாக்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.